Under pressure. இவர்கள் தாக்கும் போது, இது என்னை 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 வேதனைப்படுத்தும் போது, என்னை நசுக்கும் போது என்ன சொல்றது தெரியுமா? போதும். இதை மட்டும் மறந்துடாதீங்க. அந்த இருபத்தி எட்டு எட்டு சாரி இருபத்தி எட்டு ஐந்து மறக்கவே மறக்காதீங்க. அநேகம் குமாரர், என்ன சொல்லுங்க? இந்த சபையில் ஏராளமான மக்கள் இருக்கிறாங்க, ஏராளமான ஜனங்க இருக்கிறாங்க, இந்த பட்டணத்தில் இருக்கிறாங்க, இந்த வீதியில் இருக்கிறாங்க, இந்த சென்னையில் இருக்கிறாங்க, ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார். அவரை ஆராதிக்க, அவரை துதிக்க, அவரை ஸ்தோத்திரிக்க, அவருக்கு ஊழியம் செய்ய, இன்னும் அவரை அறிந்து கொள்ள. கரங்களை உயர்த்தி ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? அதுக்கு மூன்று காரியங்களை காலையிலே சொன்னேன். இன்னைக்கு இன்னொரு காரியத்தை எக்ஸ்ட்ரா சொல்ல விரும்புறேன். காலையில் போடுவீங்களா? சேவ்ட், சர்வ், சீக்கிங். அதில் போ போடல நினைக்கிறேன், அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். சொல்லுங்க. அதுக்கு ஒரே ஒரு கா- காரியம். நம்பர் ஒன் நம்பர் ஒன் அந்த இருபத்தி ஒம்பது ஒன்று இருபத்தி ஒம்பது ஒன்று இருபத்தி ஒன்பது ஒன்று, நீ செய்ய வேண்டிய வேலை. எல்லாம் சொல்லுங்க, செய்ய வேண்டிய. கரங்களை உயர்த்தி, செய்ய வேண்டிய. சத்தமா. இப்ப நான் சொன்ன பார்த்தீங்களா அந்த கடைசி வார்த்தை, தீர்க்காயுசு, ஐஸ்வர்யம், மகிமை, ஆரோக்கியம், இவையெல்லாம் வர வேண்டுமானால் நீ செய்ய வேண்டிய ஒரு பணி உண்டு. என்ன சொல்லுங்க? செய்ய வேண்டிய. இருபத்தி ஒன்பது ஒன்று கவனியுங்கள். இங்க கூட போட்டிருக்குது, தேவன் உன்னை தெரிந்து கொண்டார். தேவன் உன்னை தெ- ஒருவன் நினைக்கலாம், எனக்கு அனுபவம் இல்லை, எனக்கு வயசு இல்லை, எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு கல்வி இல்லை, என்னோட அனுபவங்கள் போத. நெவர். தெரியுங்க, தேவன் தெரிந்து கொள்ளும் போது he knows who you are and what you are. நீ யார் என்பதையும் உன் நிலைமை என்ன என்பதையும் உன்னுடைய உன்னுடைய ஏற்றத்தாழ்வு என்ன என்பதையும் உன்னை விட நல்லாவே தெரியும். சில என்னை தெரிந்து கொண்டவருக்கு என் பலன் தெரியும், என் பலவீனம் தெரியும், என்னுடைய அரங்கம் தெரியும், என் அந்தரங்கம் தெரியும். கரங்களை உயர்த்தி, He knows everything. உங்களுக்கு எனக்கு, as a pastor I know little, but he knows more. எனக்கு கொஞ்சம் தெரியும், அவருக்கு எல்லாமே தெரியும். இப்போ கூட பாடினீங்கல்ல, எல்லாமே. அவர் he knows everything. உன்னுடைய ஒவ்வொரு வாழ்க்கையின் அசைவுகளும் அவருக்கு தெரியும். He knows every movements in your life. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவுகளும் ஒவ்வொரு படிகளையும் அவர் அறிவார். சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் தெரியுமா? அந்த வசனம் மறந்துடாதீங்க. அநேக குமாரர், அநேக குமாரத்திகள், ஆனால் உங்களை நான் அழகா அது டெய்லி அதை சொல்லுங்க. ஆண்டவரே, என் பாக்கியம், அது என் பாக்கியம், அது என் மேன்மை, அது எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய கிருபை.